Kanyakumari மாவட்டம் அருகே நாகர்கோவில் அருகே சிதலமடைந்து வரும் வடசேரி ஸ்ரீ தழுவிய மகாதேவர் ஆலய தெப்பக்குளம் சீரமைக்க மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வடசேரியில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற தழுவிய மகாதேவர் ஆலயம் அமைந்துள்ளது. பழங்காலத்தில் கட்டப்பட்டுள்ள இந்த ஆலயத்தில் பின்புறம் அமைந்துள்ள பக்தர்கள் நீராடும் புனித தெப்பக்குளமானது தற்போது பக்தர்கள் பயன்படுத்த முடியாத அளவிற்கு ஆகாய தாமரைகள் படர்ந்து வளர்ந்தும் தண்ணீர் மாசுபட்டும் சுற்றுச்சுவர்கள் சேதமடைந்து காணப்படுகிறது. இந்த ஆலயத்தை சுற்றிலும் சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த தெப்பக்குளம் கரைசாலையினை தான் பொதுமக்கள், பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகளும் பயன்படுத்தி வருகின்றனர். இந்த தெப்பக்குளத்தின் தண்ணீரின் அளவும் பொதுமக்கள் பயன்படுத்தும் சாலையின் மட்டமும் பக்க சுவர்கள் இல்லாமல் ஒன்று போல் உள்ளதால் இரவு நேரங்களில் இப்பகுதியில் வாகனங்களில் செல்பவர்களும் பொதுமக்களும் சாலைக்கும் தெப்பக்குளத்திற்கும் உள்ள வித்தியாசம் தெரியாமல் குளத்தில் தவறி விழுவதும் வாடிக்கையாக உள்ளது. மேலும் பள்ளி விடுமுறை நாட்களில் சிறுவர்கள் இப்பகுதியில் விளையாடுவதால் ஆழமான இந்த குளத்தில் தவறி விழும் சூழ்நிலையும் உள்ளது என்பதை கருத்தில் கொண்டு பொதுமக்கள் நாகர்கோவில் மாநகராட்சி பனிரெண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சுனில்குமாரிடம் முறையிட்டதின் பெயரில் மாநகராட்சி மூலமும் இந்து சமய அறநிலையத்துறை மூலமும் சிறிய அளவில் நிதி ஒதுக்கீடு செய்து தெப்பக்குளத்தின் மேற்கு மற்றும் வடக்கு பகுதியில் மட்டும் செங்கற்களால் சுற்றுச்சுவர் கட்டப்பட்டு அரைகுறை பணிகளுடன் பணி நிறைவேறாமல் உள்ளது. கட்டுமான பொருட்கள் சாலையிலும் குளத்தின் கரைகளிலும் குவித்து வைக்கப்பட்டுள்ளது. எனவே மாவட்ட நிர்வாகம் தற்போது கார்த்திகை மாதம் என்பதால் திருக்கோவிலுக்கு வரும் ஐயப்ப பக்தர்கள் இந்த தெப்பக்குளத்தில் குளிக்க முடியாத அளவில் காணப்படுவதும், இந்த தெப்பக்குளத்தில் தான் ஆண்டுதோறும் தழுவிய மகாதேவருக்கு புனித ஆராட்டு நிகழ்ச்சி நடைபெறுவதும் வழக்கம். இதனால் பக்தர்கள் மிகுந்த வேதனை அடைகின்றனர். எனவே சுசீந்திரம் தெப்பக்குளம் சுற்றுச்சுவர் இடிந்து தரைமட்டமானது போன்ற நிகழ்வு ஏற்படும் முன்பு குளத்தினை தூர்வாரி கரைகளை பலப்படுத்தி சுற்றுச்சுவர் அமைத்து தரப்படியும் குளத்தில் உள்ள நீர் வெளியேற்றுவதற்கு வழிவகை செய்து தர வேண்டும் என பக்தர்கள் மாவட்ட நிர்வாகத்திற்கும் இந்து சமய அறநிலையத்துறையினருக்கும் கோரிக்கை விடுத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர்.
அந்த கோவிலோட வந்து கரைகளும் வந்து இடியும் ஒரு வந்து ஒரு வந்து தருவாயில் அது வந்து இருக்குது. அது இப்படியே அது வந்து போச்சு அப்படின்னா சுசீந்திரத்தில் உள்ள குளம் எப்படி வந்து இடிஞ்சு வந்து விழுந்ததோ அதே மாதிரி இந்த குளமும் வந்து இடிஞ்சு ஒரு வந்து ஒரு வந்து மிகப்பெரிய சேதத்தை வந்து இந்த நம்ம வந்து க நம்ம வந்து நாகர்கோவிலில் வந்து நீங்கள் வந்து வந்து நீங்கள் அதை வந்து பார்க்க வேண்டியதாட்ட அது வந்து இருக்கும். இன்னொன்று அது வந்து அதுக்கு பக்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு வந்து ஒரு நூறு குடும்பங்கள் அங்கே வந்து இது பண்ணிட்டு இருக்கிறாங்க.
வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து அந்த அந்த குளத்தை வந்து உடனடியாக, அதாவது வந்து போர்க்கால அடிப்படையில் அந்த வந்து குளத்தை வந்து தூர்வாரி அந்த வந்து நான்கு பக்கமும் வந்து பக்கச்சுவர் அதில் வந்து நமக்கு வந்து கட்டணும். அதில் கெட்டி அந்த வந்து இன்லெட் தண்ணி, அதாவது அது வந்து ஒரு வந்து ஊத்து தண்ணி, அது அந்த தண்ணி வந்து வெளியே போவதற்கான ஒரு வந்து வாய்ப்புகளையும் நமக்கு வந்து பண்ணி கொடுக்கணும். அதில் இதை பற்றி நாங்கள் வந்து நாங்கள் வந்து வந்து பல முறை வந்து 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 பெட்டிஷனும் கம்ப்ளைண்ட்டும் வந்து கொடுத்தாச்சு. இது வரைக்கும் எந்த விதமான ஒரு வந்து நடவடிக்கையும் இங்கே வந்து பண்ணலை. அதனால இன்னொரு ஒரு பத்து நாளுக்குள்ள இதை அவங்க வந்து போர்க்கால அடிப்படையில் எங்களுக்கு வந்து பண்ணி தராட்டா அந்த தழுவிய மகாதேவர் அந்த வந்து கோயிலுக்கு வந்து முன்ன வச்சு பாஜக சார்பில் நாங்கள் ஒரு வந்து ஆர்ப்பாட்டம் வந்து பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்து ஏற்படும் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சு.